ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது டிராக்டர் தொழிலுக்கு வந்து புதுசாக வந்தால் சம்பாதிக்க முடியுமா முடியாதா, அதே மாதிரி லாபம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி முன்ன இந்த தொழிலுக்கு வரலாமா வேண்டாமா அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை வந்து இந்த தொழிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த நிலமை வந்து அந்த மாதிரி. நான் இருக்கிற சுச்சுவேஷனை சொல்கிறேன். நீங்கள் வந்து டிராக்டர் எடுக்கிறதா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க நண்பா. அப்போ தான் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். அப்போ தான் சரி ரைட்டு, இந்த இதனோட வேலை வந்து இதுதானா இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குமாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். எடுத்தது என்ன நினச்சிங்க, ஓ வண்டி போட்டோம், உழவு ஓட்டினோம், சம்பாரிச்சோம், ஹார்வெஸ்டர் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. வெளியே இருந்து பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் நண்பா இருக்கும். அது உள்ளேருந்து அதனோட வழி வருத்தம் கஷ்டத்தை பார்க்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும், ஓ இதில் இவ்வளோ விஷயம், என்னடா இது. உள்ளேருந்து பார்க்கையில தான் தெரியும் இதில் வந்து இவ்வளவு கஷ்டம் இருக்குதா, வலி வருத்தம் இருக்குதா அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும் நண்பா. என்னான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வேறு 4 4 ஆஃப் பண்ண முடியல, ஆஃப் ஆயிடுச்சு. என்னான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நண்பா, இப்போ வந்து புதுசாக ஒரு டிராக்டர் தொழிலுக்குள்ளே வரீங்க. இப்போ வந்து இந்த வீடு, இந்த தகர கொட்டாய், சும்மா ஒரு பேச்சுக்கு இந்த தகர கொட்டாய் என்னது, இந்த மெத்த வீடு பக்கத்து காட்டுக்காரங்க, நடுவில் பாகம், இந்த ஒரு பாகம், இந்த ஒரு பாகமாக. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி வாங்கி கடனை கட்டி எல்லாம் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதாவது இந்த வீடு நான் எங்கள் அப்பா ஒரு 17 வயசுலேருந்து மருந்தடிக்கிற வேலையிலேருந்து, குப்பல்ற வேலையிலேருந்து, கோழி பண்ணைக்கு மருந்தடிக்க போகிறதுலேருந்து எல்லா வேலையுமே செஞ்சு எல்லா பக்கமுமே பழக்கம் வச்சு ஒரு நல்ல பேர் வாங்கினதுனால வந்து பார்த்திங்கன்னா அவரோட பழக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட ஆரம்பிச்சிது. அரை குறையாக ஓட்டிகிட்டு இருந்தார் அப்பா. அப்புறம் நான் வந்தேன். நான் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமாக விட்டு ஓட்டி நல்ல பேர் வாங்கி பழக்கத்துக்காக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு ஓட்டிட்டோமா, இவ்வளோ வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கி எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, டே அப்பா இவன் பாடுறா வண்டி எடுத்தான், நான் கடனை வண்டி எடுத்தான், கலப்பை எடுத்தான், டக்கு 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 டக்குன்னு கடனை கட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நம்மளும் ஒரு வண்டி போடலாமா, லாபம் இல்லாமலாம் அடுத்த வண்டி எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க நண்பா. அது வந்து லாபம் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலுமே யாருமே செய்ய மாட்டாங்க. லாபங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மீதி பண்ண முடியலனாலும் அதை ரொட்டேஷன் பண்ணுற அளவுக்காவது இருக்கணும். இப்போ இந்த வண்டி எடுத்தோம், இதுக்கு கடனை கட்டுற அளவுக்கு ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். லாபம் இல்லாத யாருமே எந்த ஒரு தொழிலுமே செய்ய மாட்டாங்க. நட்டத்திலேயே போய்கிட்டு இருக்குதுன்னா அந்த தொழிலை தூக்கி எறிஞ்சிட்டு அது எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் 1 லட்ச ரூபா வந்து இப்போ வாரத்துக்கு 1 லட்ச ரூபா வந்து அந்த 1 லட்ச ரூபா வாரத்துக்குள்ளேயே செலவாகுதுன்னா அந்த தொழிலை எப்படி செய்வாங்க சொல்லுங்கள்? அந்த மாதிரி தான் இதனோட கான்செப்டும். லாபம் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லை எனக்கு வந்து நல்லா பழக்கம் இருக்குது, நான் வண்டி எடுத்தேன்னா ஓடிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க எடுக்கலாம். சரி விடுங்க, அதனோட கான்செப்டுக்கு அது அப்புறம் போகலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டுக்காரங்க வண்டி எடுக்கிறாங்க. அப்போ நான் இதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜாண்டியர் 5050D 4 wheel drive வச்சுருக்கேன். ரொட்டேட்டருக்கு 1300 ரூவா ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓ இந்த வண்டி தான் உழவுக்கு நல்லா இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் புக் பண்ணி இதே வண்டியை எடுக்கிறாங்க. அப்போ நான் என்ன நினப்பேன், புதுசாக ஃபீல்டுக்கு வரவங்களே இந்த வண்டிக்கு கோலா எடுக்கல. அப்போ நான் என்ன நினைப்பேன், சரி ரைட்ரா நம்ம தொழிலுக்கு வந்து வேட்டு வச்சிருவானாட்டிருக்குது, நம்ம ஓட்டுற காட்டுக்கெல்லாம் வேட்டு வச்சிருவானாட்டிருக்குது. அதான் பக்கத்து காட்டுக்காரங்களும் மாமத்தனும் இருப்பாங்களே, அவங்க மாமத்தனும் மூட்டெல்லாம் நம்ம ஓட்டிகிட்டு இருப்போம்ல, நமக்கும் வேட்டு வச்சிருவானாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைப்போம், அடுத்த செகண்ட் அடிடா ஜாண்டியர்லேயே ஒரு 63 HP 4x4 50 எங்கே இருக்குது, 63 எங்கே இருக்குது, 13 HP அதிகம், டயர் சைஸு 11, பின்னாடி வந்து 16, உழவுக்கு இறக்கணும் பயங்கரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 13 HP எங்கே இருக்குது? அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி ரைட்டு, ஒவ்வொருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியும் ஹையர் ஹெச்பியில் எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னா, நான் ஓட்டிகிட்டு இருக்கிற காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாமூலாக கணக்கு நிற்கும். வருஷத்துக்கு 2 டைம் தான் காசே கொடுப்பாங்க. எப்படி வருஷத்துக்கு 2 டைம் தான் காசே கொடுப்பாங்க நண்பா. இந்த 6 மாதம், இந்த 6 மாதம். அந்த 6 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000க்கு உழவு ஓடுதுன்னா 20,000க்கு கத்தி தேய்மானம், ரொட்டேட்டர் ஆயிலுக்கு சரி அதெல்லாம் விடுங்க, இன்ஜின் ஆயில் சர்வீஸு, டயர் தேய்மானம், கலப்பை பட்டை எடுத்து போடுறது, 5 கலப்பை பட்டை எடுத்து போடுறது, ரொட்டேட்டர் கத்தி தேய்மானம், இதெல்லாம் யார் பண்ணுறது? நான் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையை தான் நண்பா சொல்கிறேன். நீங்கள் வந்து கேட்டதுமே இவன் என்னடா மாயிராண்டி நம்மளை தொழிலுக்கு வர விடாத போகணுன்றது நம்ம யோசனை அந்த மாதிரி இருக்கான்னு. ஆனால் ஸ்டார்டிங்கெல்லாம் இருக்கிற சுச்சுவேஷனை தான் சொல்லுவேன். ஆனால் தொழிலுக்குள்ளே வந்தாலும் தொழிலுக்குள்ளே வரத்துக்கும் கடைசியாக ஒரு ஐடியா சொல்லுவேன். அதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. அதனால தான் உங்களை வந்து வீடியோ வந்து நான் ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்க்க சொல்கிறது.
இதுக்கெல்லாம் எங்கே போகிறது? வருஷத்துக்கு 2 டைம் தான் காசு தருவாங்களா? அந்த நடுவில் இருக்கிற கேப்பெல்லாம் நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா வட்டிக்கு தான் பணம் வாங்குறோம். சொன்ன போனால் வெளியே கொண்டு போய் பேங்கில் அடமானம் வைக்க வேண்டியது, டீசல் பிடிச்சி ஊற்ற வேண்டியது, சீசனில் காசு வரது, அப்புறம் நவையை திருப்பிட்டு வர வேண்டியது. இதுதான் வண்டிக்காரங்களோட பொழப்பெல்லாம். வண்டிக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க, எங்கப்பா ரொட்டேஷன் தான் பண்ணுறதா இருக்குது, டீசலுக்கு எவன்பா காசு தரான்னு சொல்லி சொல்லுவாங்க. விளையாட்டுக்கு சொல்ல மாட்டாங்க நண்பா, சீரியஸாக அதுதான் உண்மை. இப்போ நீங்களே உங்கள் காட்டில் உழவு ஓட்டுறீங்கல்ல, உங்கள் வண்டிக்காரருக்கு ஒவ்வொரு காட்டுக்காரங்களும் குறை சொல்ல முடியல. உழவு ஓட்டிட்டு ரோட்டு மேலே ஏறுனா அடுத்த செகண்டு டைம் என்னன்னு சொல்லி ஒரு 100 ரூபா பிடிப்பாங்க. 1200 ரூவா வருதா ஒரு மணி நேரத்துக்கு? ஒரு மணி நேரம் ஓடி இருந்ததுன்னா 100 ரூபாய் பிடிச்சிட்டு 1100 ரூவா கொடுப்பாங்க. அந்த மாதிரி காலம்லாம் 100 ரூபாங்கிறது இன்னும் 100 ரூபா பிடிச்சிட்டு கொடுத்தா கூட பிரச்சனை கிடையாது நண்பா. இல்லை பிடிச்சிட்டு கொடுக்கக்கூடாது தான், இருந்தாலும் டக்குன்னு கைக்கு காசு வந்துடுது இல்லை நண்பா. அந்த விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா பிடிச்சிட்டு கொடுக்கறதுனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நாம் நினைப்போம். அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாமூலாக நம்ம ஓட்டிக்கிட்டு இருந்தோமா, இப்போ நான் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் காசு தருவாங்க. காட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா நான் அந்த வண்டிக்கே வருஷத்துக்கு 2 டைம் தான் காசு தரேன், ஒன்றை விட்டா டைமுக்கு காசு கொடுக்கணும், நீ டியூ கட்டணும், அது இதுன்னு பார்க்கணும், என்னால் முடியாதுப்பான்னு உங்ககிட்ட ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அதுதான் நிலைமை. அவங்களே யோசிச்சுட்டு சரியா கணக்கு மாத்தாடி இந்த வண்டியே உழவு நல்லா தானே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை விட்டு ஓட்டுவாங்க நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு தான் மெயின் பிக்சரு. எப்படி இப்போ நம்ம புதுசாக வண்டி வந்து போட்டோம். இப்போ இந்த காடு வந்து நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த வயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் வரும். இப்போ ஓடுற ஓட்டத்துக்கு 1.5 மணி நேரம் வரும். 1.5 மணி நேரம் வருதுங்களா? அது நான் வந்து புதுசாக பக்கத்து காட்டுக்காரங்க வண்டி போட்டாங்கன்னு சொல்லி சொன்னல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி போட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த காட்டில் வந்து வாண்டடாக அவங்க வந்து கேட்குறாங்க, நாங்கள் உழவு ஓட்டி கொடுக்குறோம், அந்த வண்டியோட சூப்பராக ஓட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்போம். இப்படி தான் கேட்போம். இதுதான் கேட்குறதுக்கு வழிமுறை. கேட்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைப்பா அந்த வண்டி மாமூலாக உழவு ஓட்டிக்கிட்டு இருக்குது, காசு கண்டுக்க மாட்டாங்க, நாங்களாக போய் கொடுத்தாதான், அந்த வண்டிக்காரங்க வரல அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த மாதிரி டைமில் நான் வந்து சொல்கிறேன், மாற்றிக்கலாம்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இது ஒரு ரீசனுங்களா. அடுத்ததுன்னு நீங்கள் இன்னொன்று, இல்லைங்க நாங்கள் பரவாயில்ல ஓட்டி கொடுக்குறோம், நாங்கள் கூட காசு கேட்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறப்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட ஓட்டுறவங்க ஓட்டுவாங்க. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறோம் 1.5 மணி நேரம் சரியாக 1:30 இந்த வயலை முடிச்சிருவேன். ஒரு 10 நிமிஷம் சேர்த்தி வந்துருச்சுனாலும் சரி, இல்லை இப்படி மூளை திருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு விழுந்துட்டாலோ சரி, இல்லை ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா இருங்க ஒரே ஒரு நிமிஷம் காட்டுறேன், பைப்பு கைப்பு இருந்து போட்டு தள்ளிட போகிறேன்.
இந்த மூளை திருப்புவோம். இந்த மூளை திருப்பியில் மூளையில் புல்லு நின்றாலோ இல்லை டயர் தார பாருங்க தெரியுதா, டயர் தார தெரிஞ்சிட்டாலோ, இப்போ மாமூலாக ஓட்டுற வண்டினா பிரச்சனை இல்லை, புதுசாக ஓட்டல அந்த வண்டியே பரவாயில்லையா இருக்குதப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. இப்படி ஓட்டுறோமா, இப்படி ஓட்டையில் இன்னும் 6 அடி ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி வரும். அது எதுக்காக ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டு பிடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நண்பா. அப்படி இல்லைன்னா பழைய வீடியோலாம் பாருங்கள், உழவு ஓட்டி போட்டிருக்க வீடியோவெல்லாம் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், தெரியும். என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேனே. இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கையில் டைம் அதிகமாகும். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிப்பாங்க சுகுராக, இப்படி சுகுராக பிடிக்க டைமு குறையும்னு சொல்லி பிடிப்பாங்க. அப்படி டைமு குறையும் அப்படின்னு சொல்லி ஓட்டுறப்ப இந்த சைடு கத்தி தேஞ்சிருக்கும், பில்லு நிற்கும். ஓட்டிட்டு 2 நாள் கழித்து வந்து பார்த்தோம்னா அந்த பில்லு மட்டும் தார தாரையாக தார தாரையாக முளைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சொல்லுவாங்க, என்னப்பா உழவு ஓட்டி இருக்கிறங்க பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் போய் கேட்டு ஓட்டுறது மகா தப்பு அப்படின்னு நமக்கே தோணும். இது ஒரு பிரச்சனைங்களா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நீங்கள் வந்து வண்டி 4x4, இப்போ நான் வந்து உழவு ஓட்டுறேன், புது வண்டி எடுத்துட்டேன். அடுத்தது சரி நம்ம இப்போ நான் வந்து புது வண்டி எடுத்திருக்கேன், ஃபீல்டுக்குள்ளே புதுசாக வந்திருக்கேன். பக்கத்து காட்டுக்காரங்க எப்பவும் போல் வச்சுருக்காங்க. அப்போ அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, நம்ம என்ன நினைக்கிறோம், ஆழமாக விட்டு ஓட்டி கொடுத்து தெளிவாக நட்டமே ஆனாலும் சரி பேர் வாங்கணும்டா அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் பக்கத்து காட்டுக்காரன் என்ன பண்ணுவான், வண்டிக்காரன் அவன் ரொட்டேட்டர் போட்டு ரொட்டேட்டர் 1.5 லட்சம், வண்டி 10 லட்சம், கலப்பை 35,000, 5 கலப்பை 45லேருந்து 50 ரூபா, 50,000, 50,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இதெல்லாம் போட்டு பொட்டி 1.70, 1.90 இந்த ரேஞ்சு வரும். இதெல்லாம் போட்டு அவங்க சம்பாரிச்சிருப்பாங்க. சம்பாதிக்க முடிச்சது என்ன பண்ணுவாங்க, ஒன்று ரேட்டை குறைப்பாங்க. இப்போ இது இந்த வண்டிக்கு 1300 ரூவான்னு நாம் ஓட்டுறோம் புதுசாக, அவங்களும் அதே ரேட்டுக்கு தான் ஓட்டுறாங்க. நம்ம என்ன நினைப்போம், சரி நம்ம அதே ரேட்டுக்கு ஓட்டலாம், அவங்களுக்கு வந்து நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் ஏன் நம்ம தொழிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான், நம்ம தொழிலுக்கு ஆப்பு வச்சுருவானாட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு 100 ரூபாய் ரேட்டை குறைப்பாங்க. அப்படி இல்லைன்னா 100 ரூபாய் சேர்த்தி வைப்பாங்க. இன்னும் 100 ரூபா சேர்த்தி வச்சு 60 ஹெச்பியில் எடுப்பாங்க. இது 50 ஹெச்பி நான் அதோட இன்னும் ஆழமாக ஓட்டி தரேன். டயரை பார்த்தாலே முரட்டு டயராக இருக்கும் நண்பா. இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் தெளிவாக நான் யூடியூப்பில் வந்து என்றைக்கும் நான் பொய் சொன்னதில்லை. இது நாள் வரலையும் நான் எனக்கு நடந்த உண்மையெல்லாமே தான் நான் சொல்லியிருக்கேன். நான் அடிபட்டு கற்றுக்கிட்டதெல்லாம் தான் நான் சொல்லியிருக்கேன். சொல்ல போனால் இந்த வண்டியே நான் அதுக்காக தான் நண்பா எடுத்தேன். லோக்கலில் உழவு வண்டி வந்து ஒரு வண்டி 2 வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வேலையை கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நண்பா இந்த வண்டி எடுத்தேன். அவங்க டெக் ப்ளஸ்லேயே 575ல வந்து பார்த்தீங்கன்னா 4x4 எடுத்திருந்தாங்க. நான் 50 HP, அது 45 HP, நான் 50 HPயில் 4x4 எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுவும் எதில்? ஜாண்டியர். ரொட்டேட்டர் பவர் அதிகம், பிடிஓ பவர் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகம். ரெண்டாவது 4x4ங்கிறதுனால வெயிட்டு மீடியமான வெயிட்டுங்கிறதுனால 5 கலப்பையில் நல்லா டெத்து ஃபுல்லாக உக்காந்து போகும் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் எடுத்துட்டேன். இப்போ என்னை விட்டு அந்த காடு என்னை விட்டு போகாதுல்ல. இவ்வளோ நேரம் தெளிவாக சொன்னதை சுருக்கமாக ஒரே வார்த்தையிலே சொல்லிட்டேன். நான் இதுக்காக தான் வண்டியே எடுத்தேன், இதுதான் என்னோடய ரீசன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்கிறேன்னா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ளே வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுக்கலாமா செகண்ட் ஹேண்ட் எடுக்கலாமான்னு சொல்லி இருக்கும். நீங்கள் நான் ஓப்பனாக இது வந்து நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் செகண்ட் ஹேண்டாக எடுத்து நான் வந்து இப்போ ஓட்டி சம்பாரிச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே வர வேண்டாம். நான் ஓப்பனாக சொல்லுவேன் நண்பா. நீங்கள் என் மேலே சலிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அது உங்களுக்கு தான் நட்டம். அவன் ஏற்கனவே வண்டி விற்கிறவன் என்ன பண்ணியிருப்பான், ஒன்று ஃபைனான்ஸ் பணம் கட்ட முடியாத விற்றுருப்பான், இல்லை வீட்டில் பிரச்சனை என்னால் வண்டி ஓட்ட முடியல எனக்கு உடம்புல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் வண்டியை விற்றுருப்பான். எனக்கு வீட்லலாம் நல்லா தான் இருக்குது, 2-3 வண்டி வச்சுருக்குறாங்க, அந்த வண்டி மட்டும் குறிப்பிட்ட வண்டியை மட்டும் விற்கிறாங்கன்னா ஏன் விற்கிறாங்க? ஒன்று இன்ஜின் தம்மு போயிருக்கும், வண்டி ஏதாவது வேலை வச்சுக்கிட்டே இருந்திருக்கும், இல்லை இன்ஜின் வேலை செஞ்சுருப்பாங்க, ஏன் மேக்ஸிமம் ஏதாவது வேலை செஞ்சுருப்பாங்க வண்டியில். நம்ம நேரத்துக்கு டிரைவர் சிக்காமல் கிடைக்கிறதோ இல்லை லோனில் போட்டு கட்ட முடியாத வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீஸ் பண்ணி ஃபைனான்ஸை சீஸ் பண்ணிட்டு வந்ததோ இந்த மாதிரி வண்டி எடுத்தால் தப்பிச்சுக்கலாம். நம்ம நேரத்துக்கு போய் செகண்ட் ஹேண்டாக எடுத்து வேலை செஞ்சதை எடுத்துட்டா உங்களுக்கு தான் நண்பா நட்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டாக எடுக்காதீங்க, புதுசாக எடுங்க. புதுசாக எடுத்தால் எந்த ஒரு பிராண்டிலுமே 4x4 எடுங்க. MF எடுங்க, மகேந்திரா இல்லை டெக் ப்ளஸ், மகேந்திரா டெக் ப்ளஸ்னு வருது பாருங்கள், ஜாண்டிரு, நியூ காலனு, அர்ஜுன் நோவா, 605, 611, எந்த பிராண்டில் எடுத்தாலுமே 35 HPயில் எடுத்தாலுமே 4x4 எடுங்க. எதுக்காகனா 4x4 தான் இப்போ வேல்யூவே. டயரை பார்க்கையிலே உழவு ஓட ஆரம்பிக்கும். ரெண்டாவது டீசல் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் 4.5 லிட்டர் போகுதுன்னா 4x4 ஒரு 100 மில்லி குறையும். 4.5லேயே இன்னும் 100 மில்லி குறையும். ஏன்னா லோடு குறையும், பவர் ஃபுல்லாக எடுக்கும். டயரு வந்து மொழு மொழுன்னு தேயிற அளவுக்கு விடலாம் நண்பா. ஆனால் 2 வீல் டிரைவில் வந்து அப்படி விட முடியாது. ரெண்டாவது 5 கலப்பைக்கெல்லாம் விட்டிங்கன்னா அப்படி போய் மூளை திருப்பியில் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே வண்டி தப்ப தப்ப தப்புன்னு 2 டயரும் பொறிச்சிக்கிட்டு தங்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 4x4 எடுங்க. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இந்த ஃபீல்டில் வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குதா, அப்போ நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரோ என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாடு 20 மாடு இருக்குது, நான் மாதம் 1 லட்சம் ரூபாய்க்கு பால் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, தாராளமாக எடுக்கலாம் நண்பா. ஏன்னா வண்டி 10 லட்சம், இப்போ நமக்கு 10.5 கொடுத்தாங்க, வண்டி 10 லட்சம், கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை 35,000, 5 கலப்பை 45 40 ரூபா, அது குவாலிட்டியை பொறுத்து மாறும் நண்பா. ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா மேக்ஸிமம், 1.5 லட்ச ரூபா. 1.5 லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. செகண்ட் ஹேண்டாக எடுக்கிறதெல்லாம் ரொட்டேட்டர் வேஸ்ட்டு. கலப்பை கூட செகண்ட் ஹேண்டாக எடுத்துடலாம். எடுத்து பெயிண்டை தேய்ச்சிட்டு பெயிண்ட் அடிச்சுக்கலாம் நண்பா. அடுத்தது டெய்லர் எடுத்தால் இத்தனையுமே எடுக்கணும். இத்தனைக்கும் மேக்ஸிமம் ஒரு 13 லட்ச ரூபா கண்டிப்பாக ஆயிரும் நண்பா. நான் வந்து சொல்கிற கணக்கில் உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தான் தெரியும். ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு டைமுக்கு 2 டைமே பாருங்கள். 2 டைம் பார்த்துட்டு செல்லை ஆஃப் பண்ணி வச்சுட்டு எதையுமே யோசிக்காதீங்க. நான் சொன்னதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், அப்போ புரியும் இவன் எதுக்கு இதெல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொட்டேட்டர் இல்லை, பக்கத்து காட்டுக்காரங்க பக்கத்து வண்டிக்காரன் ரொட்டேட்டர் வச்சுருக்கிறாப்புல. என்கிட்ட கலப்பை இருக்குது, ஸ்ப்ரிங் கலப்பை இருக்குது, 5 கலப்பை இருக்குது, போட்டி இருக்குது. அப்போ என்ன நினைப்பாங்கன்னா ரொட்டேட்டர் தான் இப்போலாம் அதிகமாக ஓடுது, கலப்பை ஓடின காலம்லாம் மாறி போச்சு நண்பா, அவ்வளோதான். இது இப்போ ஒரு அளவு ஓட்டுவேன், அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக மழை பெய்யும்னு நினைக்கிறேன், உருக்கம். அப்படியே காலையில் சோளத்தை வச்சு ரொட்டேட்டரை ஓட்டிகிட்டு போயிடுவேன், அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இல்லாத ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபீல்டுக்குள்ளே வரதே தப்பு. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கலப்பை ஓட்டுவீங்க, கலப்பை ஓட்டி முடிச்சுட்டு போயிடுவீங்க. மறுபடியும் மக்காசோளம் ஊன்ற மாதிரி இருந்தால் ரொட்டேட்டர் ஓட்டி தான் பாரு போடுவாங்க. ரொட்டேட்டர் ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் அந்த வண்டியில் இல்லை. நம்ம அதுக்கு தனியாக இவங்ககிட்ட இந்த வண்டிக்காரங்கிட்ட தனியாக கணக்கு கொடுக்கணும், அந்த வண்டிக்காரங்கிட்ட தனியாக கணக்கு கொடுக்கணும். எவன் அவங்ககிட்டடா தனித்தனியாக மாரடிக்கிறது, எவன் அவங்ககிட்டடா தனித்தனியாக கணக்கு கொடுக்குறது. அதெல்லாம் 2 பக்கம் கணக்காக இருந்து 2 பக்கமுமே ஒட்டுக்கா வந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, 2 வண்டிக்காரங்களுக்குமே சலுப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ரொட்டேட்டர் இருக்கிறவங்க பக்கம் விட்டுருவாங்க. ஃபீல்டுக்குள்ளே புதுசாக வரணும்னா 13 லட்ச ரூபா ரொட்டேட்ரு, ஸ்ப்ரிங் கலப்பை, 5 கலப்பை, பொட்டி, 4 வீல் டிரைவில் ஒரு வண்டி, ஏதோ ஒரு பிராண்டு உங்களுக்கு பிடிச்சது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே டாப் மாடல்லே எந்த 4x4 எந்த 50 ஹெச்பியில் எந்த பிராண்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறேன் நண்பா. விசாரித்து முடிச்சுட்டு தெளிவான வீடியோவாக ஒன்று இறக்கலாம் அப்புறம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் 13 லட்ச ரூபா வேணும், அதெல்லாம் ரெடி பண்ணிக்கங்க, அது உங்களோட பாடு, ஓப்பனாக சொல்லிட்டேன். அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனையும் ரெடி பண்ணிட்டீங்க, இதுக்கு வந்து ஃபைனான்ஸ் போடுவீங்க. மாதம் மாதம் 30,000 40,000. ஒரு மாதம் கட்டல அடுத்த மாதம் கட்டுறேன்னா அவன் போடுவான் பெனால்ட்டி. ஒரு நாள் தள்ளி போயிட்டாலும் 1200 ரூபா பெனால்ட்டி. அதில் வட்டி இங்கே அசலுக்கு மேலே வட்டி ஏறும். 13 லட்ச ரூபான்னா வருஷமே வருஷமே 90,000. மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 8,000க்கு பக்கமாக வட்டி வந்துடும். மாதம் 7,000 8,000 வட்டி வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது 10 லட்சத்துக்கு தான் மாதம் 9,000 10,000 வட்டி மட்டுமே. வட்டிக்கும் ஓடணும், அசலுக்கும் ஓடணும், டீசலுக்கும் ஊற்றணும், ரொட்டேட்டர் கத்தியும் எடுக்கணும், 5 கலப்பை பட்டையும் எடுக்கணும். அப்பான்னு ஆயிரும். இதெல்லாம் விடுங்க. இதெல்லாம் இவ்வளோ தூரம் வீடியோ பார்த்தீங்க, எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ளே நான் வந்தே ஆகணும், எனக்கு இந்த ஃபீல்டுனா எனக்கு உசுறு, நான் எப்படியாவது சமாளித்து ஆகணும் அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வெயிட் பண்ணுங்கள். எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 30 ஆடு ஒன்றும் இல்லை, எப்படி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் காடு இருக்கும். அந்த இருக்கிற காட்டில் ஒரு ஏக்கராவில் ஃபுல்லாக தீவனத்தை ஊனிருங்க. தீவனத்தை ஊனிட்டு ஒரு 25 மாடு இல்லைன்னா ஒரு 30 ஆடு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஒரு 30 ரூபா 20 ரூபா, மாதத்துக்கு 20,000 ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆட்டுக்கா எதையோ ஒன்று பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி, இப்போ மாடுனா 25 மாடுங்கில ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி ஆகணுமா? டீசல் இருக்குடா. ஆ பச்சை கோட்டு விட்டு இருக்குது, அதை ஓட ஓட ஊற்றிக்கலாம்டா. நாளைக்கு மக்காசோளம் அடிச்ச காசும் யாரும் தரல.
வாங்க அடிச்சு விட்டுருந்தா.
ஏ இல்லைடா, தீர்ந்து போச்சுன்னா வம்பா போயிருண்டா. போய் கொண்டு போய் வச்சிரு வேணுமா பார்க்கலாம். பச்சை கோட்டில் தான் இருக்குது, வீட்டுக்கு வந்துடும்.
ஓட்டுறியா இல்ல நான் ஓட்டுட்டா?
நான் ஓட்டுறேன் போ, இல்லை கொஞ்ச நேரம் இரு, நான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு நான் போய் பால் பீச போகிறேன். அப்படியே உக்காரு. என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. ஆ ஒரு உக்காரியா? மேலே ஏறியா? உக்காரியா? டக்குன்னு ஏறு, ஜாக்கிரதை. ஏற்கனவே நேரம் கெட்டு போய் கிடக்குது. எதுலேயே சொல்லியிருந்தாங்களே. ஆ 25 மாடு இருக்குது அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு காலையில் 5 லிட்ரு, காலையில் 5 லிட்ரு, சாயந்தரம் 5 லிட்ரு, 10 லிட்ரு ஆச்சுங்களா? 25 மாடும் கணக்கு போடுங்க. 25 மாடில் ஒரு 6-7 மாடு சேனை, ஒரு 10 15 மாட்டுக்கு மேலே பால் கறந்ததுன்னா கூட மந்த்லி மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா. 25 மாட்டுக்கு 1.5 லட்ச ரூபாங்கிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா 60,000 தீவன செலவுக்கு வச்சுருங்க. 10,000 மாதம் ஆளு கூலி வச்சுருக்கேன். நீங்கள் தான் அதுவும் ஆள் போட்டு செஞ்சீங்கனாலும் மீதி ஆகாது நண்பா, நீங்களே செய்யணும். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கண்டிப்பாக 1,30,000 ரூபா 40 ரூபா பால் காசு வரும். குவாலிட்டியான செவல மாடாக இருக்கையில் டெஸ்ட் வரும் சொசைட்டி ஊத்தையில். அப்படிங்கிற மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா. அதில் தீவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60,000னே வைங்க. மீதி இருக்கிற 70 ரூபா 80 ரூபாயை வச்சு வீட்டு செலவு, வண்டி செலவு எல்லாமே, டியூ கட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆடு 30 ஆடு 40 ஆடு இருக்கணும் நண்பா. 40 ஆடு 30 ஆடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 30,000 40,000த்துக்கு ஆடே விற்போம். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா தீவன செலவு நீங்கள் தான் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். 30 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய்க்கு ஆடு விற்கிற மாதிரி இருக்கணும். பேட்ச் அப்படியே டக்கு டக்குன்னு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஆடும் இல்லை மாடும் இல்லை வயலும் இல்லை அப்படிங்கிற நீங்கள் கையில் ஒரு 5-6 லட்சம் வச்சுக்கிட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு 5-6 லட்சம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுக்கிறது பெட்டர் நண்பா. அப்படி என்கிட்ட காடு இருக்குது ஒரு 5-6 ஏக்கரா, நான் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் மக்காசோளம் எடுத்துருவேன், இல்லை விவசாயத்தில் வந்து நான் எடுத்துருவேன் காய்கறி போட்டு அப்படிங்கிறவங்க எடுக்கலாம். இல்லை ரெண்டாவது எனக்கு வட்டி பணம் வருது அப்படிங்கிறவங்க எடுக்கலாம்.
சரி வா, நான் போறேன்.
யா
நான் போய் அங்க குளிச்சுட்டு வேலையை பார்க்கறேன்.
ஏ இருடா, டைமே இப்போ எப்படியும் 6:30க்கு மேலே இருக்கும்டா, 6-7 மணி இருக்கும். நான் பால் பீஸ் போகணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக எடுக்கலாம் நண்பா. மொத்தத்தில் வண்டியை எடுத்து நான் வந்து கடனை கட்டிடுவேன், வண்டியை ஓட்டி ஓட்டி கடனை கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துக்கு வண்டிக்காரங்களே பயங்கர இதில் இருப்பாங்க, இவன் என்னடா நம்ம வேலைக்கு வேட்டு வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னத்த காலமெல்லாம் இப்போ கிடையாது. போட்டி பொறாமை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிருச்சு. அவன் எப்படா கீழே உழுவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற காலம் இதெல்லாம். அதனால் அவன் எந்த வகையில் நம்மக்கிட்ட சிக்குவான், அவனை எந்த வகையில் முடிச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சுதாரித்து தெளிவாக யோசித்து அகலக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்துட்டு இறங்கிக்கிங்க. இன்னைக்கு நிலவரம்லாம் இதுதான், ரொம்ப மோசமான நிலவரத்தில் போய்கிட்டு இருக்குது. நிறையா பேர்த்துக்கு தெரியும், இந்த வருஷம் ஆயுத பூஜை இல்லைன்னா தீபாவளிக்குள்ளே நான் வந்து ஹார்வெஸ்ட் எடுத்தே ஆகணுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருந்தேன். மறுபடியும் இன்னொன்று, ஆனால் ஏன் எடுக்கல உழவு வண்டிக்கு போயிட்டோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹார்வெஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மொத்தம் இங்கே 2 புதுசாக வந்திருக்கு, அந்தட்ட 3 5 ஹார்வெஸ்டர் புதுசாக வந்திருக்கு. அப்படிங்கிற நம்ம போய் ஓட்ட முடியுமா? இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு எனக்கு வந்த காட்டை மழை வருது வந்து ஓட்டு பண்ணாங்க. ஆனால் நாளைக்கு தாங்கண்ணா ஓட்ட முடியும், இன்றைக்கி ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே காட்டுக்காரருக்கு அவசரம் டக்குன்னு வேறு வண்டியை விட்டு ஓட்டிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடு நிலமையெல்லாம் அப்படி தான் நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு வரோம்னா காட்டுக்காரங்க கூப்பிட்டா கூப்பிட்டா அடுத்த செகண்டு போகணும். செகண்டில் போட்டு விட்றேன் ஏன்டா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டா அடுத்த செகண்டு போயாகணும். அதனால மற்ற எந்த ஒரு வேலையுமே இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆடு மாடு கடந்தா கூட விட்டுட்டு வீட்டில் இருக்கவங்கள பார்க்க சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் ஓட்டி கொடுத்தா மட்டுமே தான் நல்ல பேர் வாங்க முடியும். அதே மாதிரி டெத்து நல்லா விட்டு ஓட்டணும்னு பாருங்க ஃபினிஷிங். உழவு நம்மளை பொறுத்த வரைக்கும் நட்டத்திலே போனாலும் தெளிவாக இருக்கணும்னு சொல்லி நம்மளோட எண்ணம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலையும் தெளிவாக இருக்கும், உழவும் தெளிவாக இருக்கணும் நண்பா. அதனால இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து சரியாக முடிவு எடுத்துட்டு அகலக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடி கால் வைங்க. நீங்கள் 13 லட்ச ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு மறுபடியும் விற்கணும்னு நினச்சிங்க, அது ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் கொண்டு போய் விட்டுரும். 3 லட்சம் தள்ளி போயிருக்குதா விற்கிற மாதிரி இருக்கும், இல்லை இன்னும் 5-6 லட்சம் சேர்த்து தான் விற்கிறதுக்கா.
இன்னும் 5-6 லட்சம் தள்ளி போய் விற்கிற மாதிரி கூட வரும். எல்லாம் நம்ம நேரம் தான் நண்பா, சொல்ல முடியாது. அதனால வண்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இதெல்லாம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எடுங்க. யாராவது வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் என்னோடய வாழ்த்துக்கள். என்னோடய தைரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கலாம், தப்பு இல்லை, பார்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க, நான் வேலைக்கு போகிறேன், என் தம்பியும் வண்டி கூட மோட வந்து 10th படிக்கிறான், கூட மோட தான் உழ ஓட்ட வந்துட்டான். இப்போ பாருங்கள், நான் பால் பீசுகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உழ ஓட்டுறதுக்கு வந்துட்டான். எங்கள் வீட்டில் 2 மாடு இருக்குது, வீட்டுக்காரமாக பார்த்துக்குவாங்க. எருமாடு 1, கன்றுக்குட்டி 2, எருமை கன்றுக்குட்டி இதெல்லாம் பார்த்துக்குவாங்க. எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க, எங்கள் அப்பா உழ ஓட்டிட்டு போட்டி வேலை. இத்தனை பேரும் 5-6 பேர் கஷ்டப்பட்டு எல்லாம் கடனை கட்டி எல்லாமே பண்ணிட்டு வரோம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா துணிஞ்சு வந்து நான் எடுத்துட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்த வேலை செஞ்சாலும் பார்த்து பத்திரமா செய்யுங்க. வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நிலைமை இதுதான். ஓகே நண்பா, அதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுது, எந்த அளவுக்கு புரோஜனமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நைட்டு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி ஒன்றுமே சரியாக தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் டவுட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.